ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ என்னுடைய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது, இப்போ ரீசெண்டாக வாங்கினது எல்லா பேங்கிள்ஸ் தான் காட்ட போகிறேன். நிறைய வளையல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேடாக இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக எது நல்லாயிருக்கோ அந்த பேங்கிள்ஸ் தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து என்னுடைய பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து ஆ என்ன இது என்னுடைய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து பாக்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். பட் வீடியோ எடுக்கும் போது அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து எடுத்து காட்டணும், டைம் ஆகிடும் அப்படின்றதுக்காக இப்படி நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த வளையல் ஸ்டாண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. என்கிட்ட மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு செட்டுக்கு மேலேயே இருந்துச்சு பேங்கிள்ஸ். என்னால் நம்பவே முடியல, எண்ணி பார்க்கும் போது தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. ஸோ வீடியோக்காக தான் இந்த பேங்கிள் ஸ்டாண்ட் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குது. ரேட்டு மறந்துட்டேன் நான், என்னன்றது அப்புறமா நான் சொல்கிறேன் வேணா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் இருக்குது, கிளாஸ் ஐட்டம்ஸ் இருக்குது, கொஞ்சம் ரிச்சாக இருக்கிற வளையல்ஸ் கூட இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்க ரேட் கம்மியாக இருக்க வளையலும் இதில் இருக்குது. ஸோ எல்லாம் மிக்சிங்காகவே நான் வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொரு செக்ஷனாக பார்க்கலாம். இப்போ நம்ம நான் வந்து டி நகர் போயிருந்தேன். அங்கே இந்த ஸ்டாண்டு பார்த்தேன், குட்டியாக இருந்துச்சு. ஸோ இது ஒன்று வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கினேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ் நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு பேங்கிள் ஸ்டாண்டில் இருக்கிற பேங்கிள்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இங்கே ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது இது வந்து மெட்டல். இது வந்து எப்போ வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து மேரேஜ் ஆன புதுசில், அப்போ எனக்கு ரிசப்ஷன்லாம் முடிஞ்சிட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், அதுக்காக எனக்கு பேங்கிள்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து பொர்ஷவாக்கம் சைடில் நாங்கள் வாங்கியிருந்தேன். இதில் இருக்க ஸ்டோன் ஒன்றோ ரெண்டோ தான் விழுந்துச்சுங்க, மற்றபடி குவாலிட்டி செம்மையாக இருக்குது. டூ எயிட்டி ருபீஸ் சம்திங் தான் வாங்கினேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ நல்லா வருது, லைஃப் லாங் கொண்டு போகலாம் இது, அந்த மாதிரி வருது இந்த வளையல். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணா ஸ்டோர் இருக்கு இல்லைங்களா, சாரி சாரி ரங்கநாதன் ஸ்ட்ரீட் இருக்கு இல்லைங்களா, அங்கே இருக்கிற அந்த பேங்கிள் ஷாப்பில் தான் நான் வாங்கியிருந்தேன். இது எல்லாமே கிளாஸ் ஐட்டம்ஸ் தான். ஸோ மெரூன் கலர் ட்ரெஸ்க்கு மேட்சாக எடுத்துப்பேன். இந்த கலர்ஸ்லாம் நான் இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ அடுத்தடுத்து ட்ரெஸ் ஏதாவது இருந்தால் பண்ண, தீபாவளிக்கு மெரூன் தான் இருக்குது. ஸோ இதை தான் நான் போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். எல்லோ அண்ட் இந்த ப்ளூ, இந்த ப்ளூ வந்து சொல்லி ஆகணும். இது வந்து என் ஃப்ரெண்டு கூட நான் சவுகாப்பேட் போயிருக்கும் போது அவங்க கூட நான் வந்தேன்றதுக்காக எனக்கு அவங்க வந்து கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க இந்த சிக்ஸ் பேங்கிள்ஸ். ஸோ நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு.
அப்புறம் இந்த பேங்கிள் அப்படி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். ட்ரெஸ் கொஞ்சம் சிம்பிளாக நம்ம பண்ணும்போது கிராண்டாக இருக்க ஜுவல்லரி செட் போட்டால் கொஞ்சம் லுக் நல்லாவே எடுத்து காட்டும். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து பீகாக் கலரில், இது வந்து கிளாஸ் ஐட்டம்ஸ் தான். இது வந்து நான் பார்டரில் யூஸ் பண்ணுறதுக்காக, பேங்கிளோட பார்டரில் யூஸ் பண்ணுறதுக்காக இது செப்பரேட்டாக வாங்கினது. இதுவும் வந்து ரெண்டு பேங்கிள். இது வந்து என்னுடைய கிராண்ட் சுடிதார் இருக்கு, ஆனால் அதுக்கு தான் இதை நான் வாங்கினேன். சிம்பிளாக இருக்க ட்ரெஸ்க்கு கிடையாது. ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் கூட பாருங்கள், எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஓகே தான். ஸோ இதுவும் my favourite. அப்புறம் இது சொல்லியே ஆகணும், தெரியும், சிங்கிள் பீஸ் போட்டால் கூட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சுடிதாருக்கு அந்த மாதிரி போடும்போது பண்ணலாம். அதுக்கப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த பேங்கிள் பாருங்கள், இதில் வந்து நான் ஒயிட் அண்ட் சில்வர் ரெண்டு இதெல்லாம் வாங்கியிருக்கேன். சிம்பிளாக எங்கேயாவது ஒரு நம்ம ஒரு தேட்டருக்கு அந்த மாதிரி போகிறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்க்குறதுக்கு சிம்பிளாக போட்டு போகலாம். கொஞ்சம் மாலுக்கெலாம் போகும்போது இந்த மாதிரி போட்டு போகலாம். கண்ணாடி வளையல் இந்த மாதிரி போடுறதுக்கு பதிலாக இது மாதிரி போட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு செக்ஷன் வச்சுருக்கேன். இந்த க்ரீன்லேயே நான் ரெண்டு வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு க்ரீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா கூடயே ஒரு கோல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் செட்டே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதனால் இதில் ரெண்டு செட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஸோ கீழெல்லாம் க்யூட்டாக தொங்கிட்டு இருக்கும் இந்த மாதிரி. வெளியே கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருக்கும், பட் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து சுடிதார் இருக்குது, அந்த மாதிரி ஷால் நல்லா கிராண்டாக இருக்க மாதிரி, நம்ம டாப் ரொம்ப ப்ளைனாகவும் ஷால் ரொம்ப கிராண்டாக இருக்குது, அந்த மாதிரி ட்ரெஸ்க்கு சுடிதாருக்கெலாம் இதை நம்ம யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி வளையலில் கீழே இந்த மாதிரி ஹேங்கிங் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறையாவே நான் வாங்கியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து ரெண்டு கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னா மற்றது எல்லாமே ரொம்ப டல்லாகிடுச்சு, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டேன். ஸோ இது ஃப்ரெஷ்ஷாக இருக்க பீஸ், அதான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா இருக்குது பாருங்கள் இதோட லுக்கே. அதே மாதிரி தான் இந்த இதுவும் இங்கே பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்கும். கீழே ஜும்கா தொங்குற மாதிரி இருக்குது குட்டியாக. ஓகே, இந்த இந்த மாதிரி கீழே ஹேங்கிங் இருக்கிறது என்கிட்ட ரெண்டு கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இனிமேல் இல்லை, இனிமேல் வாங்கணும், நிறையா வாங்கணும். இதுவுமே கூட எல்லாமே மெட்டல் தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். ஸோ இது மாதிரி எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம நம்ம ட்ரெஸ்ஸஸ் நிறையா மாற்றி போடும்போது கூட இதை நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே மெட்டல் பேங்கிள்ஸ் தான். எல்லா கலர்ஸ்லையும் வாங்கியிருக்கேன். ரெட்டில் மட்டுமே ரெண்டு செட்டு வாங்கியிருக்கேன். சரி, ரெட் கலர் ட்ரெஸ் நிறையா இருக்கிறதுனால சீக்கிரமாக போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இதோட கலெக்ஷன்ஸ் த்ரெட் பேங்கிள் இது. ஸோ இதில் இருக்க த்ரெட்லாம் கொஞ்சம் வருது, எனக்கு பிடிக்க ஹேண்டில் பண்ண முடியல வலையில தான் கொஞ்சம் எடுத்துகிட்டு செப்பரேட்டாக காட்டலான்னு சொல்லிட்டு இதில் இருக்க த்ரெட்லாம் கொஞ்சம் வருது. பட் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால எடுத்தேன். இது எதாவது பண்ணணும், மேட்ச் பண்ணி இதை போட்டுக்கணும். இந்த பேங்கிள் பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்கிறது. ஸோ மேரேஜ்க்கு அந்த மாதிரி ரிசப்ஷனுக்குலாம் நம்ம போட்டுட்டு போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது செட்டாகவே நான் வாங்கியிருக்கேன். ஸோ ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இதில் இருக்க இந்த லாஸ்ட்டில் இருக்க பீஸை கூட நான் வேறு ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ப்ளைன் பேங்கிள் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணி போட்டுப்பேன். இப்போ நான் வேறு தீபாவளிக்கு வேறு இந்த கலர் தான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி இப்படி போட்டால் கொஞ்சம் லுக்காக இருக்கும். சென்டரில் கூட நம்ம ஒன்று போட்டுக்கலாம். ஸோ இப்படி மேட்ச் பண்ணி போட்டுக்கிறதுக்காக இந்த பார்டர் லைன் இது மாதிரி நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரும் அண்ட் இந்த செட்டும் கூட ரொம்ப பிடிக்கும், அந்த பேங்கிள் செட் கூட. ஓகே, இதுவுமே கூட ரொம்ப கிராண்டாக இருக்கிற பேங்கிள்ஸ் தான். இங்கே பாருங்கள், இது வந்து ஒயிட்டு, இது நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த பேங்கில் சுற்றி பார்த்தா நல்லாயிருக்கும். இதுக்கு பார்டரில் ரெண்டு ரெண்டு போட்டுக்கிற மாதிரி, இங்கே இங்கே ஒன்று போட்டுக்கிற மாதிரி வரும். இது வந்து மல்டி கலர்ஸ். இதுனா நான் யூஸ் பண்ணவே இல்லை, ஃப்ரெஷ் பீஸ் தான் இது. இன்னும் நான் யூஸ் பண்ணவே இல்லை, இனிமேல் தான் யூஸ் பண்ணணும். இது வந்து ரெட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் ரெட்டில் மட்டும் நான் ரெண்டு செட்டு எடுத்துக்கிட்டேன். அண்ட் க்ரீன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இந்த கலர்ஸ் தான் இதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மல்டி கலர்ஸும் இன்னும் நான் ட்ரை பண்ணவே இல்லை, இனிமேல் தான் ட்ரை பண்ணணும். இந்த ஒயிட் பேங்கெல்லாம் நான் போட்டுட்டேன் ஆல்ரெடி. ஸோ ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் போட்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது வெயிட் இதில். பட் ஸ்ப்ளிட் பண்ணி போடும்போது வெயிட் அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன், my favourite collections இது கூட. ஓகே, எனக்கு இந்த மாதிரி ஹேங்கிங் பிடிக்கும் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பாருங்கள் அதே மாதிரி இருக்குது. இது ஒன்று இருக்குது, இந்த பீஸ் ஒன்று. இந்த மாதிரி பேங்கெல்லாம் நம்ம சரவணா ஸ்டோர் போனால் நிறையா பார்க்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நிறையா இருக்குமே அங்கே, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எத்தனை எடுத்தாலும் பத்தவே பத்தாது நம்மளுக்கு. இன்னும் எடுத்துக்கலாமா, இன்னும் எடுத்துக்கலாமா, வேறு வேறு டிசைனில் வாங்கிக்கலாமான்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்தது தான் இது எல்லாமே சரவணா ஸ்டோர்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். இது இல்லை, இது மட்டும் வெளியே வாங்கினது. ஓகே, இந்த பேங்கிளும் சரவணா ஸ்டோர் கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் அப்படி தான். இதெல்லாம் வந்து நான் சுடிதார்லாம் போட்டால் ஒரு ஒரு கையில் ஒவ்வொன்று போட்டுப்பேன் நான், ஸ்டைலாக இருக்கும். ரொம்ப ஹெவியாக போட்டால் மாதிரி தெரியாது. சிம்பிளாக போடணுன்னா இந்த பேங்கிள் யூஸ் பண்ணிக்கலாம் சிங்கிள் சிங்கிளாக. ஸோ இதுவும் என்னுடைய கலெக்ஷன்ஸ் தான். இதுக்கு முன்னாடி கோல்டு நம்ம பார்த்தோம், இதே மாதிரி செட்டு பார்த்துருப்போம் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில். அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் இது ஒயிட் செட்டு, அது கோல்டு, இது ஒயிட்டு. அதே மாதிரி பிங்க்கில் ஒன்று பார்டருக்காக வாங்கியிருந்தேன், அதே மாதிரி இது கோல்டு.
மெட்டல் தான் இது. இதில் இருக்கிறது குட்டி குட்டி ஸ்டோன், தெரியுதா தெரியல, குட்டி குட்டியாக இருக்கும் இதில் ஸ்டோன். இதுவும் சூப்பராக இருக்கும். இதுவும் நான் ஒரு செட்டு எடுத்துக்கிட்டேன். பிளைன் வளையல் ஆஸ் யூஷுவல் நம்ம எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். பிளைனாக ரெண்டு எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம என்ன ட்ரெஸ்க்கு வேணாலும் போட்டுக்கலாம் மேட்சாக. அதுக்கப்புறம் இது ஒரு பர்பிள் கலர் பேங்கிள். இதில் நான் ஃபோர் பீஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே கூட த்ரீ இயர்ஸ் ஆகிடுச்சு நான் வாங்கி. ஆனால் நான் ரொம்ப மெயின்டைன் பண்ணுவேன். தண்ணி வீட்டுக்கு வந்ததுமே நான் வந்து தண்ணி போட்டு வாஷ் பண்ணி ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி அப்படியே எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். வெளியே காத்தோட்டமாக வைக்க மாட்டேன், டஸ்ட் படுற மாதிரி வைக்க மாட்டேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எனக்கு அது ஹேபிட். அது நான் டென்த்து படிக்கிறதுலேருந்து பேங்கிள்லாம் நான் வாங்கும்போது ஒவ்வொரு பேங்கிளாகவே நான் வந்து எடுத்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருவேன். பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்கன்னா அதில் பார்ப்பாங்க, ஏன் இப்படி சேவ் பண்ணி வைக்கிறியே நீ அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ அது எனக்கு பிடிக்கும் ரொம்ப. என்னோட ஜுவல்லரி செட்டை ரொம்ப பாதுகாப்பாக பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் என் பீரோக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட ட்ரெஸ்க்கு ஒரு ஒரு சைடில் இருந்தாலும் ஒரு சைடு வந்து அந்த பாக்ஸ்லாம் அடுக்கி வச்சுருப்பேன் நான். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அந்த க்ரீனில் ரெண்டு செட்டு வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு செட்டு இது. இது வந்து இது வந்து ஒரு கோல்டு கவரிங் ஷாப்பில் தான் நான் வாங்கினேன். நல்லாயிருக்கும் இது. முகூர்த்தமாக அந்த மாதிரி டைமுக்கு போட்டுட்டு போனால் இது கொஞ்சம் ரிச்சாக ராயலாக இருக்கும் இந்த பேங்கிள். அந்தளவுக்கு ஹெவியாக தெரியாது. இது வந்து சில்வர் பேஸில் எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு ஹேங்கிங் டைப்பில் நான் ரெண்டு தான் இருக்குன்னு நினச்சேன், ஆனால் நிறையா இருக்குது. ஓகே, இப்போ தான் பார்க்குறேன் நான். ஸோ இது வாங்கிட்டேன். இது வந்து பார்டர் வளையல் மாதிரி ஒன்றே ஒன்று போட்டால் போதும் அப்படி இருக்கும். என் ஃப்ரெண்டு கிஃப்ட் பண்ணாங்க இந்த வளையலை. ஸோ இது ஒரு டைப். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் டல்லாக இருக்குன்னு சொல்லலாம், அந்த கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இந்த எல்லோ கலர்லாம் இல்லை, என்கிட்ட பேங்கிளே இல்லை. இது ஒன்று கோல்டு ரிலேட்டட் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து நார்மல் மெட்டல் பேங்கிள் தான், ஏதோ ட்ரெஸ்க்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு சிம்பிளான செட்டு தான், ஆனால் தூக்கி போட மனசே வரல, அதனால இதை நான் வச்சுருக்கேன். ஸோ வளையல்னாலே பிடிக்கும் இல்லையா லேடிஸ்க்கு, எனக்கும் அதே மாதிரி. ஸோ இதுவும் வந்து மெட்டல் தான். இது வந்து த்ரெட் பேங்கிள், க்ரீனில் இருக்க த்ரெட் பேங்கிள். அப்புறம் இங்கே இருக்க பர்பிளில் இருக்கிற இந்த கலரும் வந்து த்ரெட் பேங்கிள் தான். இது வந்து கண்ணாடி வளையல். இது வந்து மெட்டல். மெட்டல் ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. பிங்க் ரோஸ் கலர் ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுவும் ஒரு செட்டு. இதையும் வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி ஏதாவது மல்டி கலர்ஸ் போடும்போது அப்படியே கொஞ்சம் வேர் பண்ணி போட்டுப்பேன். ஸோ இதுவும் எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த த்ரெட் பேங்கிள் தான் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு த்ரெட் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி அதுக்காக தான் இப்போ நான் த்ரெட்டெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு வரேன். கொஞ்சம் லைஃப் லாங் கொண்டு போனால் த்ரெட்டில் போட்டால் கேஷ் அந்த அளவுக்கு லைஃப் லாங் கொண்டு போக முடியாது. அதனால் கண்ணாடியிலே கொஞ்சம் இந்த கிளிட்டர்ஸ்லாம் இல்லாத மாதிரி, அதே மாதிரி கண்ணாடி பேங்கிள்ஸில் கூட பாருங்கள் கிளிட்டர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் four or five times use பண்ணும்போது நம்ம மேலேயே ஒட்டிக்கும். அதனால் இந்த கிளிட்டர்ஸ், த்ரெட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிட்டு மெட்டல்ஸில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஐட்டம்ஸ் இருந்தால் அந்த மாதிரி கலெக்ட் பண்ணணும் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் யாருக்காவது இந்த மாதிரி பேங்கிள்ஸில் டிஃப்ரெண்ட்டான இருக்குன்னு சொன்னால் உட்டில் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. அதனால் உட்டில் என்கிட்ட ஒரு பேங்கிள் கூட இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வுட்டு கலெக்ஷன்ஸ் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கணும். சின்ன வயசுலேருந்தே எனக்கு வுட்டில் ரொம்ப ரொம்ப ஆசை. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் வுட் கலெக்ஷன்ஸாக நிறைய பார்க்க போகிறேன்.
நான் போட்டிருக்க ட்ரெஸ்க்கு மேட்சாக பேங்கிள் இருக்குது பாருங்கள் இந்த செட்டு. ஸோ இதுவும் மெட்டல் தான். இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது மட்டும் த்ரெட் வித் பீட்ஸ் வச்சுருக்காங்க, கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சுருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. இது கொஞ்சம் மெட்டல் தான், ஆனால் ப்ளைனாக இருக்கும். இதுவும் மெட்டல் தான், சவுண்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ இதுவும் ஒரு கலெக்ஷன்ஸ், என்னோட கலெக்ஷன்ஸ். இதை விட நிறைய பேர் கிராண்டாகவும் வச்சுருக்கலாம், பட் என்னுடைய பெஸ்ட் எதுவோ அதுதான் என்னால் காட்ட முடியும். ஓகே, அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்குறேன். எனக்கே ஷாக்காக இருக்குது. ஐம்பது செட்டு வளையலும் நான் காட்டிட்டேன், டக்கு டக்குன்னு காட்டிட்டேன். எப்படி காட்டேன்னு எனக்கே தெரியல. ஸோ ஃபைனலாக என்கிட்ட இருந்த எல்லா வளையலும் உங்ககிட்ட காட்டிட்டேன் பாருங்கள். வீடியோவில் எல்லாமே நான் காட்டின வளையல் தான், வேறு எதுவுமே கிடையாது. கவுண்ட் பண்ணி பார்த்தா ஐம்பது செட்டு கண்டிப்பாக இருக்கும். இந்த சைடும் பாருங்கள், எடுத்தது இன்னும் மாட்டல நான். ஸோ என்னோடய வளையல் எல்லாமே கலெக்ஷன்ஸ் காட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு பேங்கிள் செக்ஷன்ஸ் அந்த மாதிரி, அதுக்கப்புறமேட்டுக்கு சாரி சாரி நெக்ஸ்ட் வந்து இயரிங்ஸ், அப்புறமேட்டுக்கு ரிங், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் காட்டணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு இன்னும் நிறையா கலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிறதையும் நான் கொஞ்சம் தேடி பார்த்து எடுக்கணும். எனக்கு பாக்ஸில் நான் போட்டு வச்சுருப்பேன். ஸோ அது எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிட்டு அந்த வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதாங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.